வணக்கம் நண்பர்களே, welcome to Nallavan TV. Good bad ugly சர்ச்சை, Ilayaraja வின் குற்றச்சாட்டு வந்து நியாயமானதா இல்லையா? வித்யாசாகர் ஏன் அவரோட பாட்டுக்கு உரிமை கோரவில்லை? வாங்க விரிவாக பார்க்கலாம். adhik ravichandran இயக்கத்தில் Ajith Kumar, அர்ஜுன் தாஸ், த்ரிஷா, சிம்ரன், சுனில், பிரியா பிரகாஷ் வாரியர், யோகி பாபு உள்ளிட்டோர் நடித்த good bad ugly படம் பார்த்தீங்கன்னா ஏப்ரல் 10ஆம் தேதி வெளியாகி சக்கப்போடு போட்டுட்டு இருக்குது. இந்த படம் ரசிகர்களின் பேராதரவுடன் வெற்றிகரமாக திரையரங்குகளில் ஓடிட்டு இருக்குது. இந்த படம் இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் மட்டுமே 120 கோடிக்கு மேலே வசூல் பண்ணியிருக்குது. இந்த படத்தை தயாரித்த mythri movie makers நிறுவனம் அதிகாரப்பூர்வமாகவே சொல்லியிருக்காங்க. இந்த படத்தில் Ilayaraja வின் இளமை இதோ இதோ, ஒத்த ரூபாய் தாரேன் மற்றும் வித்யாசாகரின் தொட்டு தொட்டு பேசும் சுல்தானா உள்ளிட்ட பாடல்கள் படத்தில் இடம்பெற்றிருக்குது. அந்த பாடல்கள் படத்தில் பயன்படுத்தப்பட்ட விதம் படத்தின் வெற்றிக்கு ஒரு காரணமாக சொல்லப்படுது. குறிப்பாக பார்த்தீங்கன்னா ஒத்த ரூபாய் தாரன் பாடலை பயன்படுத்தி ட்ரெய்லரை எடிட் செய்யப்பட்டிருந்த விதம் ரசிகர்களை வெகுவாக கவர்ந்திருக்கு. மேலும் வித்யாசாகரின் தொட்டு தொட்டு பேசும் சுல்தானா பாடலுக்கு அர்ஜுன் தாஸ், பிரியா வாரியர் நடனமாடிய விதம் பார்த்தீங்கன்னா ரசிகர்களை பெரிதும் கவர்ந்தது. இந்த நிலையில இந்த படத்துல பயன்படுத்தப்பட்ட தன்னோட பாடலுக்கு தன்னிடம் ஒப்புதல் பெறலை அப்படின்னு சொல்லி good bad ugly தயாரிப்பாளருக்கு 5 கோடி நஷ்டீடு கேட்டு நோட்டீஸை வந்து Ilayaraja அனுப்பியிருக்காரு. மேலும் ஒரு வாரத்துல பாடல்களை நீக்கணும் அப்படின்னு அதில் சொல்லியிருக்கு. இது ரசிகர்கள்கிட்ட பெரிய அதிர்ச்சி ஏற்படுத்தியது. ஒரு சில ரசிகர்கள் Ilayaraja தயாரிப்பாளரிடம் இருந்து சம்பளத்தை வாங்கிட்டு தானே இசையமைச்சாரு, அப்புறம் எப்படி அந்த பாட்டு அவருக்கு சொந்தமாகும் அப்படின்னு விமர்சனம் பண்ணிட்டு வராங்க. Ilayaraja வுக்கு ஆதரவாகவும் சில பேர் வந்து சமூக வலைதளங்கள்ல பேசிட்டு இருக்காங்க. உண்மையில Ilayaraja வுக்கு அவரது பாடல்களுக்கான உரிமை இருக்குதா இல்லையா, அவரோட போராட்டம் நியாயமானதா இல்லையா அப்படிங்கிறத பார்க்கலாம். கடந்த சில மாசத்துக்கு முன்னாடி ரஜினிகாந்தின் கூலி திரைப்படத்தின் டீசர்ல Ilayaraja வின் வா வா பக்கம் வா பாடலுக்கு Ilayaraja என்கிட்ட வந்து அனுமதி கேட்காம பயன்படுத்தியிருக்காங்க அப்படின்னு புகார் தெரிவித்து சன் பிக்சர்ஸ் நிறுவனத்துக்கு நோட்டீஸ் அனுப்பியிருந்தார். அப்போ வந்து அந்த பாடலை வைத்திருந்த எக்கோ நிறுவனத்திடம் இருந்து சோனி மியூசிக் வாங்கியதாக விளக்கம் அளிக்கப்பட்டது. அவங்க கிட்ட இருந்து கூலி படக்குழு வந்து என்ஓசி வாங்கியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் பா விஜயின் இயக்கத்தில் ஜீவா உள்ளிட்டோர் நடிப்பில் Ilayaraja வின் கிளாசிக் பாடல்களில் ஒன்றான என் இனிய பொன் நிலாவே அப்படிங்கிற பாடல் வந்து பயன்படுத்தப்பட்டது. அந்த படத்தோட இசையமைப்பாளர் யுவன் சங்கர் ராஜா தனது தந்தை Ilayaraja விடம் உரிமை பெற்று பயன்படுத்தியதா சொன்னார். இந்த நிலையில அந்த பாடலின் உரிமை எங்க கிட்ட இருக்குது அப்படின்னு சரிகம நிறுவனம் வந்து டெல்லி உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்தாங்க. இந்த நிலையில வழக்கை விசாரித்த உயர்நீதிமன்றம் என் இனிய பொன் நிலாவே இந்த பாட்டு சரிகம நிறுவனத்துக்கு தான் சொந்தம், அவங்க கிட்ட தான் அந்த உரிமை இருக்குது. உங்க Ilayaraja வந்து இந்த பாடலை இசையமைத்திருந்தாலும் அந்த பாடல் விற்றாச்சு, அந்த பாடலோட உரிமும் சரிகம நிறுவனத்திடம் தான் இருக்குது, அந்த பாடல் அவங்களுக்கு தான் சொந்தம், இதை நீங்கள் யூஸ் பண்ணக்கூடாது அப்படின்னு அழுத்தம் திருத்தமாக வந்து தீர்ப்பை சொல்லிட்டாங்க. அதனால பார்த்தீங்கன்னா இது எல்லாத்தையும் வச்சு பார்க்கும்போது இந்த good bad ugly படத்தில் வரக்கூடிய இந்த Ilayaraja வின் பாடல்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா வேறு நிறுவனங்கள் வாங்கிட்டாங்க. அவங்க கிட்ட இருந்து என்ஓசி வாங்கி good bad ugly படத்தில் யூஸ் பண்ணியிருக்காங்க. இப்போ Ilayaraja வந்து ஏற்கனவே நடந்த அந்த தீர்ப்புப்படி இவர் Ilayaraja இதில் உரிமம் கொண்டாடுறதுக்கு எந்த ஒரு உரிமையும் கிடையாது. இதுதான் வந்து உண்மை. அதனால பார்த்தீங்கன்னா good bad ugly தயாரிப்பு தரப்பு அவங்களே சொல்லிட்டாங்க, நாங்கள் Ilayaraja வுக்கு ஒத்த பைசா கூட தரமாட்டோம், ஏன்னா வந்து நாங்கள் இந்த பாடலுக்கு பணம் கட்டி என்ஓசி வாங்கி நாங்கள் இதில் யூஸ் பண்ணுறோம், அதனால வந்து Ilayaraja வுக்கு ஒரு பைசா கூட கிடையாது அப்படின்னு அழுத்தம் திருத்தமாக சொல்லிட்டாங்க. இது குறித்து உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்ச வீடியோவை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. Ilayaraja செய்தது சரியா தவறா அதையுமே மென்ஷன் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.